ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டாபிக் தமிழில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. நான் என்னோடய நோட்ஸை வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். இந்த நோட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஷார்ட்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். அதாவது எந்த பாயிண்ட் இம்பார்ட்டனோ அந்த இது மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். வள வள வளன்னு எழுதியிருக்க மாட்டேன். ஓகேங்களா? ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ இன எழுத்துக்கள் அப்படின்னா என்னென்னா, ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம். இதில் எப்படி இருக்கும்? ஒற்றுமையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ சில வேர்ட்ஸ்களுக்கு மட்டும். ஓகேங்களா? ஸோ இந்த ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இன எழுத்துக்கள். அவ்வளோதான். இது செகண்ட் பாயிண்ட். ஸோ 6 வல்லின எழுத்துக்களுக்கு வந்து 6 மெல்லின எழுத்துக்கள் வந்து இன எழுத்துக்களாக இருக்கும். ஓகேங்களா? அதை இப்படி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இங்கே வந்துச்சுன்னா இக்கு பின்னாடியே வந்துடும், அந்த க வரிசை வந்துடும். இஞ்சி வந்துச்சுன்னா அந்த ச வரிசை கண்டிப்பாக வந்துடும். இன்னும் வந்துச்சுன்னா டே வரிசை வந்துடும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ திங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்குங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இங்குக்கு இனமாக என்னது வந்திருக்கு? கே வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி சொன்னோம்னா வல்லினத்துக்கு இனமாக மெல்லினம் வரும், மெல்லினத்துக்கு இனமாக வல்லினம் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 இடையின எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா அதுவே அதோட சேம் இனமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இ இர் அந்த இதெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாமே அதோட இனமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆ அப்படிங்கிறதுக்கு வந்து ஆ இருக்கும், ஈ அப்படிங்கிறது வந்து ஈ இருக்கும், அப்புறம் வந்து ஊ அப்படிங்கிறதுக்கு ஊ இருக்கும். இந்த ஐக்கு வந்து ஈ வரும், அவ்வுக்கு வந்து ஊ வரும். ஓகேங்களா? ஸோ அதாவது உயிரெழுத்துக்களை வந்து குரிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குரிலும் வந்து இருக்கும். அதான் இப்படி போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து ஆனால் இது வந்து எல்லா எழுத்துலையும் வராது, அளபடையில் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஓ ஓதல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அப்போ வந்து இதில் வந்து இது வந்து ஒரு அளபடை. ஓகேங்களா? அளபடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் வந்து இது மாதிரி இன எழுத்துக்களாக வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்துக்கு இன எழுத்து வந்து கிடையாது. இவ்வளோ தான் சொல்லியிருக்கு. இன எழுத்துக்கள்னால் என்ன அப்படின்னா ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம், இதில் வந்து ஒற்றுமை இருக்கும். ஸோ அதுதான் சில வேர்ட்ஸுக்கு. ஸோ அதுதான் என்னென்னா இன எழுத்துக்கள் சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 6 வல்லினத்துக்கு 6 மெல்லினம் வந்து இன எழுத்துக்களாக இருக்கும். 6 இடையினத்துக்கு வந்து அது அந்த இனமே இனமாக அமையும். உயிரெழுத்துக்கள் பார்த்திங்கன்னா குரிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குரிலும் வந்து இருக்கும். ஆயுத எழுத்துல பார்த்திங்கன்னா எந்த ஒரு இன எழுத்து வந்து அதுக்கு கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இன எழுத்துக்கள். ஓகேங்களா? ஸோ இதை அப்படியே பாரு, ஷார்ட் நோட்ஸ் எழுதி எழுதி வச்சுக்கோங்க. ஸோ அப்படியே படிச்சுக்கோங்க, செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நாளைக்கு அடுத்த இதில் வந்து உங்களுக்கு வந்து சுட்டெழுத்துக்கள் வரும். ஸோ இப்படி ஒவ்வொரு டாப்பிக்காக டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் படிக்க படிக்க நான் உங்களுக்கு இன்னும் வீடியோ போட போட நீங்கள் அப்படியே படிச்சுட்டே இருங்க. ஓகேங்களா? Thank you.